ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை அதாவது 31ஆம் தேதி அன்று உனக்கு ஒரு நல்லதொரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு ஆனந்தமாக தூங்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, உனக்கென்று இடப்பட்ட கட்டளைகள் எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து வந்த போனதையே பற்றி நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்ல குழந்தையே, முடிந்தவை முடிந்தவையாகவே இருக்கட்டும். நாளை பிறக்கும் நாள் உனக்கானது. உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். அன்பு நிறைந்து, பண்பு நிறைந்து, அறிவுகள் நிறைந்து நிச்சயமாக வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய். தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்கத் துவங்கப் போகிறது. உனக்கு இப்பொழுது சந்தோஷம்தானே? சில சமயங்களில் சாயப்பா எல்லாமே போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்டதானே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற நல்லதொரு உள்ளத்தை யாரும் காயப்படுத்தினாலும் அவர்களிடத்தில் சொல், எனக்கு சாயப்பா இருக்கும் பொழுது என் உள்ளம் எந்த ஒரு களங்கத்திலும் நான் கலங்க விட மாட்டேன் என்று தைரியமாக சொல், தைரியமாக இரு. யார் உன் மனதை கெடுத்தாலும் ரணமாக்கி பார்க்க ஆசைப்பட்டாலும் அவர்களை இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நடக்கப் போகிற உண்மையான விஷயங்கள் தான் உனக்கு அருள்வாக்காக இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். என் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரத்தான் போகிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் நேரம் வந்துவிட்டது. நாளைய பொழுது உனக்கான பொழுதுதான் என் செல்லமே. அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. சாயப்பா, என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லதொரு மாற்றங்கள் வந்துவிடாதா? ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்துவிட மாட்டீர்களா என்று தினமும் ஏக்கத்தோடு என் முன் மனமாற என் முன் அமர்ந்து கண்ணீர் மல்க என்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். அப்படித்தானே?
உன் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன் என் செல்லமே. இனிமேல் இனி நல்லது நடக்குமாங்கிற கேள்வியே உன் மனதிலிருந்து முதலில் தூக்கி போடு. நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் போக பயமாக இருக்குன்னு சொல்லாமல் வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. தைரியமாக செயல்பட்டாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். ஏனென்றால் உன்னுடைய அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி காட்டுவேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ நிச்சயமாக இருக்கவே இருக்காது. உன் வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாகத்தான் இருக்கும். இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் இந்த சாயப்பாவிடம் வா. என்னிடத்தில் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் உனக்கு அள்ளித் தருகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பிறகு வாழ்க்கையில் உன்னை உயர்த்துவேன். உன்னை வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒரு முறைதான் சொன்னேன். நிச்சயமாக அதை படிப்படியாக நிறைவேற்றுவேன் என் செல்லமே. ஏனென்றால் நான் வாக்கு மீற மாட்டேன் அல்லவா? உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி நடக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன் என்பதையும், ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு, முழுமையாக நம்பு. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். புரிகிறதா? ஏனென்றால் தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமப்படுத்திக்கோ. அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. அப்போதுதான் என் செல்லப்பிள்ளை உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். இந்த சாயப்பாவை நம்பு. நிச்சயம் நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நான் சொல்வதை கேட்டு விட்டாய்தானே? உனக்குள் பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டால், மனம் சஞ்சலம் அடைந்தாலோ கவலை வேண்டாம். அந்த சமயத்தில் கண்ணை மூடிக்கொண்டு ஓம் சாயி, ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மனதார என்னை நினை என் செல்லமே.
நான் சொன்னதை செய்து விட்டாய் அல்லவா? கண்ணை திறந்து பார். உன் முன்னே நான் அமர்ந்திருப்பது போல் உனக்கு காட்சி தருவேன். நிச்சயமாக காட்சி தருவேன். அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் அருள்பாலிப்பேன். நல்லதொரு செய்தியை சொல்வேன். நல்லதொரு நிகழ்வினை எடுத்து காண்பிப்பேன். உனக்கு பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் இந்த சாயப்பாவை நினைத்து கொண்டு மனதார நினை, நம்பிக்கையுடன் நினைக்க வேண்டும். அதேபோல்தான் யாருக்கும் கெடுதல் செய்ய நினைக்க வேண்டாம். மனதார இந்த சாயப்பாவை வணங்கு. முழு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன் முன் தோன்றி உனக்கான நல்லதொரு நிகழ்வுகளை நடத்தி கொண்டே இருப்பேன். என் செல்ல பிள்ளைக்கு எனக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு கஷ்டத்தை தாங்க முடியும் என்று. அதை கஷ்டம் என்று நினைக்காதே. அனுபவபூர்வமாக எல்லாவற்றையும் எடுத்துக்கொள். தினமும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டதாக நினைத்துக்கொள். இன்று நீ நடக்கும் இந்த நாட்களை, ஒரு நாள் கடந்து வரும் நாட்களை, அன்றாட நடக்கும் நிகழ்வுகளை ஒவ்வொரு பாடமாக எடுத்துக்கொண்டால் நீ நிச்சயமாக வெற்றி என்னும் படிக்கட்டுகளை இலகுவாக கடந்து விடுவாய். அந்த வெற்றி உன் கைமேல் பலன் கிடைக்கும். உழைப்பு என்று வீண் போகாது. உழைக்காமல் மட்டும் இருக்காதே என் செல்லமே. உழைத்து பார், நீ வாழ்க்கையில் ஜெயித்து காண்பிப்பாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நல்லதொரு நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும்படி நான் உனக்கு வழிவகுப்பேன். ஆனால் நீ முயற்சி செய்ய வேண்டும். வீட்டில் சும்மா முடங்கிக் கொண்டு எனக்கு சாயப்பா தருவார் என்றால் நிச்சயமாக எதுவுமே வராது. ஒரு கை நீண்டால்தான் மறுகை உனக்கு தன்னால் கிடைக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சாயப்பா நீ கை தூக்கி உன்னை நான் தூக்கி வித்தான் விட முடியும். அதில் நீ கை ஊன்றி கருணமளித்து அதில் பல கஷ்டங்களை சந்தித்து நீ போராடி வந்தால்தான் உனக்கான வெற்றி கிடைக்கும். ஆனால் உனக்கு பக்கபலமாக நான் இருந்து கொண்டுதான் இருப்பேன். நீ செய்யும் ஏதாவது தவறுகள் வந்தால் அதில் நான் உனக்கு தவறுகளை நிவர்த்தி செய்து விடுவேன். ஆகவே நிச்சயமாக நாளை உனக்கானது ஒரு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இந்த சாயப்பா விடியல் நல்லதொரு விடியலாகத்தான் அமையும். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.